இங்கே ஃபினான்ஸ் பிரச்சனை தான், ஒரு ஏழு கோடி வந்து பிரச்சனை. அதில் மும்பையில் இருக்கிற ஒரு ஃபினான்சியர்கிட்ட வந்து வாங்கினதில் வந்து செட்டில் பண்ணாதனால அவர் வந்து டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து கேஸை போட்டு நெகோசியேஷன் நடக்கும். ஒரு பாதி படம் செட்டில் பண்ணுறேன், பாதி அப்புறம் தரேன்னு சொல்லிட்டு. பட் அவங்களுக்குள்ளே வந்து அந்த கரஸ்பாண்டிங் என்ன நடந்ததுன்னு தெரியல. என்ன படத்தை ஃபுல்லாக செட்டில் பண்ணி ஆகணும்னு சொல்லி ஒரு ஒரு நெருக்கடி வந்ததுனால இவங்களால பண்ண முடியல. அந்த ஃபினான்சியர் வந்து ரொம்ப வந்து கராராக நின்றுட்டார், கட் அண்ட் ரைட்டாக நின்னதுனால வார்த்தை மோதல்கள் வந்த பிறகு அவர் நேரம் வந்து ஹைகோர்ட்டில் போய் கேஸை போட்டு ஸ்டே வாங்கிட்டார்.
கட்டண்ட
இவங்களால் ரிலீஸ் பண்ண முடியல. கோர்ட்டில் வந்து அவங்க டைம் கொடுத்துறாங்க, இன்றைக்கி ஈவினிங் நாலு மணிக்குள்ளே நீங்கள் வந்து செட்டில் பண்ணிட்டீங்கன்னா பேச்சுவார்த்தையில் ஒரு பார்ட் பேமெண்ட்ஸ் ஃபினான்சியருக்கும் இவங்களுக்கும் ஆயிடுச்சு, ப்ரொடக்ஷன் தரப்புலையும் ஆயிடுச்சு. ஸோ அதனால கேட்டால் ஆஃப்டர் லஞ்சு சிட்டிங்கில் வந்து இந்த ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா விட்ரா பண்ணி இன்றைக்கி படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலான்னு ஆயிடுச்சு.
சம்பளத்தை விக்ரம் எதுவும் விட்டு கொடுத்துருக்க.
விக்ரம் வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு கேரக்டர் தான், ஒரு சப்போர்ட் பண்ணியிருப்பார் கண்டிப்பாக விக்ரம். இந்த மாதிரி தயாரிப்பாளர்களுக்கு வந்து தோல்வியில் வந்து தோல் கொடுக்குற நபர்கள் நடிகர்கள் இருக்கிறாங்க. தயாரிப்பாளர்கள் தோல் கொடுக்காதனால பல தயாரிப்பாளர்கள் பிச்சை எடுத்துன்னு இருக்கிறாங்க பிளாட்ஃபார்மில். நிஜமாக உண்மை. நான் ரஜினியை பார்த்துருக்கேன், கமலை பார்த்துருக்கேன், எம்ஜிஆரை பார்த்துருக்கிறேன், சிவாஜியை பார்த்துருக்கிறேன், ரஜினியை பார்த்துருக்கேன். ஆனால் உன்ன மாதிரி ஒரு நடிகனை பார்க்கலன்னு. அந்த மாதிரி ஒரு பிறவி கலைஞர்களை நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கனாலும் கூட அதில் விக்ரம் இருப்பார். எல்லா சூப்பர் ஸ்டார்களையும் வந்து ஒரு அசர வச்சது யாருன்னு கேட்டால் விக்ரம் கண்டிப்பாக. படம் ரிலீஸ் ஆகும்போது அது வெற்றி வந்து வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த வெற்றியை எதிர்நோக்கி காத்திருக்கிற ஒரு நடிகர்னு நம்ம விக்ரம சொல்ல முடியும்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தமிழ். வணக்கம். நலம்.
கிட்டத்தட்ட இன்னைக்கு காலையில வெளியாகக்கூடிய veera dheera sooran படம் வந்து கொஞ்சம் டிலே ஆகி இன்று ஈவினிங் தான் ரிலீஸ் ஆகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இடைப்பட்ட நேரத்தில் ஏழு கோடி ரூபாய் பணம் செட்டில் பண்ணும், நாலு வாரத்துக்கு படம் வெளியிட தடை அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனை. இந்த சில மணி நேரத்திலே ஒரு பெரிய ஹீரோவுக்கு நினைச்ச நேரத்தில் ஒரு படம் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய ரசிகர்கள் எந்த அளவுக்கு ஏமாற்றம் அடைவாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு படம் குறித்த தேதிக்கு குறித்த நேரத்திற்கு படம் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிறது அந்த ஒரு ஹீரோவுக்கு ஒரு மனஸ்தாபம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி அந்தஸ்து ரீதியாக ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாமா எப்படி? அதை பற்றி பேசலாம் சார்.
கண்டிப்பாக. ஏன்னா இப்போது இங்கே நடிகர்கள் வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒரு சில நடிகர்களுக்கு வந்து இமேஜை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. எனக்கு தேவை பணம், பணம் ரிலீஸ் ஆகி அது ஓடனா ஓடுதோ ஓடலையோ அதை பற்றிலாம் இல்லை, எனக்கு பணம் கொடுத்துருங்க. அதுவும் பெரிய நடிகர்களுக்கு அதுதான். பெரிய நடிகர்கள் சின்ன நடிகர் பிரித்து பேசலை, சில நடிகர்கள் அப்படி இருக்கும்.
அந்த நட்சத்திர வேல்யூ இருக்கக்கூடிய
ஆமாம். ஆனால் ஒரு சில நடிகர்களுக்கு, நான் விக்ரம் பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம், முதல்ல இதை சொல்லிடுறேன். ரெண்டு பிரிவாக நடிகர்கள், ஒரு ஒரு பிரிவு நடிகர்களுக்கு என்ன கேட்டால் படம் வந்து ரிலீஸ் ஆகி படம் ஓடனா என்ன ஓடனா என்ன, படம் முடிச்சாச்சு கேஷை கொடு, அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய நடிகர் இருக்காங்க. அடுத்து இன்னொரு படத்தை கமிட் ஆகிறாங்க, இன்னொரு படத்தை கமிட் ஆகிறாங்க, அப்படியே போயிட்டே இருப்பாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆச்சா, என்ன ஆச்சு, ஏதாச்சு, அந்த மாதிரியான சில நடிகர் இருக்காங்க. அது உயர்ந்த நடிகர்களாக இருக்கட்டும், சிறிய நடிகர்களாக இருக்கட்டும், பெரிய நடிகர்கள், சிறிய நடிகர்கள், அந்த மாதிரி இருக்காங்க. இன்னொருத்தர் வந்து கேட்டிங்கன்னா அந்த படத்தோட வெற்றிக்காக வந்து எப்படி வந்து ஒரு நிறைமாத கர்ப்பிணி மாதிரி அந்த படம் வெற்றிக்காக காத்திருப்பாங்க. ஏற்கனவே அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக படங்கள் கொடுத்தால் கூட இந்த படமும் சக்ஸஸ் ஆகணும் எப்படி இருக்குன்னு அந்த ரிசல்ட்டுக்காக ஏங்குவாங்க. ஸோ இப்படி ரெண்டு கேட்டகரிகள். நான் சொல்கிறது ரெண்டாவது கேட்டகரியில் இருக்கிறவர் தான் வந்து விக்ரம். ஏன்னா கடந்த காலத்தில் அவர் கேட்டால், ஏன்னா ரொம்ப காலம் நீண்ட காலம் விக்ரமோட நீங்கள் அவர் லைஃப் கெரியர் எடுத்திங்கன்னா ரொம்ப நீண்ட காலம் வந்து கேட்டிங்கன்னா சினிமாவில் போராடி ஜெயிச்ச சில பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா. சில பேர் வந்து கேட்டிங்கன்னா அப்பாவால் வராங்க, சில பேர் ஆக்சிடெண்ட்டாக வராங்க.
இவரோட அப்பாவும் நடிகர் தான்,
நடி அப்பா, ஆனால் அப்பாவால் வந்து பெரிய நடிகர்லாம் கிடையாது, பெரிய இயக்குனர்லாம் கிடையாது, ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்.
ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்,
அவர் கூட நிறைய படங்கள்லாம் கிடையாது.
சில படங்கள்
ஆமாம், அதே அவங்க மாமா நீங்கள் எடுத்துங்க தியாகராஜன், அவர் ஒருவருக்கு சொல்ல முடியும். என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த பிரசாந்தோட அவங்க அப்பா தியாகராஜன், அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் இங்கே சினிமாவில் வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆட்கள், பெரிய தொழிலதிபர் கூட அவர். ஆனால் இவருக்கு வந்து அப்படி இல்லை. விக்ரம் ரொம்ப நீண்ட காலம் போராடி மலையாள படங்களில் ஒரு ம மம்முட்டியோட படங்களில் ஒரு சில படங்களில் வந்து ஒரு சின்ன சின்ன கேரக்டர்லாம் பண்ணி படிப்படியாக வந்து அதுக்கப்புறம் பாலாவோட தான் சேது படத்துல தான் அவருக்கு வந்து பெரிய பிரேக் கொடுத்தார். ஸோ இப்படி அவர் பார்க்க கேட்டிங்கன்னா அதே சமயத்தில் நடிப்புலேயும் வந்து கேட்டிங்கன்னா வந்து எல்லாரையுமே அசர வச்சார். எல்லா சூப்பர் ஸ்டார்களையும் வந்து ஒரு அசர வச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா விக்ரம் கண்டிப்பாக. அதனால தான் அந்த அன்னியன் படத்தில் ஒரு வசனம் பேசுவார் பாருங்க, நான் ரஜினியை பார்த்துருக்கேன், கமலை பார்த்துருக்கேன், எம்ஜிஆரை பார்த்துருக்கிறேன், சிவாஜியை பார்த்துருக்கிறேன், ரஜினியை பார்த்துருக்கேன், ஆனால் உன்ன மாதிரி ஒரு நடிகனை பார்க்கலன்னு. அந்த மாதிரி ஒரு பிறவி கலைஞர்களை நீங்கள் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா கூட அதில் விக்ரம் இருப்பார். பிறவி கலைஞர் இவங்கெல்லாம் வந்து இன்னும் நடிக்கிறதுக்காகவே பிறந்தவங்க மாதிரி. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அந்த வெற்றியில் வந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அந்த தோல்வியில் அவங்க துவண்டு போகிறாங்க இல்லை அதில் வந்து மீண்டு வராங்கன்றது வேற. அதில் மீண்டு வந்தவர் தான் விக்ரம். அவரும் நிறைய தோல்விகள் நிறைய கொடுத்துருக்கிறாரு. மூன்று படங்கள் ஃபெயிலியர்னா ஒரு படம் ஹிட் ஆகுது, அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் அன்னியன் மாதிரி ஒரு பெரிய அளவில் வந்து இவர் வந்து கொடுத்தாரு, ஒரு ஹிட்டு கொடுத்தாரு.
ஒரு ஹிட்டு.
அதுக்கு பிறகு வந்த வந்து அதே சங்கர் படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஐ படத்தில் வந்து பெரிய ஃப்ளாப் கொடுத்துருப்பாரு. இப்படி வெற்றி தோல்வி வெற்றி தோல்வி மாறி மாறி தான் வந்திருக்கிற. அதனால் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ரெண்டாவது கேட்டகரி என்ன கேட்டால் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அது வெற்றி வந்து வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த வெற்றியை எதிர்நோக்கி காத்திருக்கிற ஒரு நடிகர்னு நம்ம விக்ரம சொல்ல முடியும்.
இப்படி எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில வீரதீர சூரன் படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி படத்தோட ட்ரெய்லர், டீசர், அவங்க கொடுத்த இன்டர்வியூ எல்லாமே ஒரு பாசிட்டிவா இருந்துச்சு.
கண்டிப்பாக,
படத்துக்கும் நல்ல ஒரு ஓப்பனிங் வந்து கிரியேட் ஆகி இருந்துச்சு.
நிச்சயமா நிச்சயமா
அந்த ஒரு நேரத்துல இன்னைக்கு படம் இந்த அளவுக்கு தள்ளி போறதுக்கு என்ன காரணம்?
இது எல்லாருக்குமே நடக்கிறது சார். இது இது வந்து இப்போது ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. இப்போ தமிழ் சினிமாவில் வந்து ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு ரிலீஸ் ஆகும்போது ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து கிரியேட் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து படம் ஹைப்புக்காக திட்டமிட்ட சில பேர் பண்ணுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா ஏதாவது மேடையில் வந்து ப்ரொமோவில் வந்து ப்ரொமோஷன் ப்ரோக்ராமில் வந்து ஏதாவது சர்ச்சையாக பேசுகிறது, ஆடியோ லான்ச்சில் ஏதாவது, இது வந்து ரஜினி அவர்கள் கால படத்துலேருந்தே கூட வருது. நீங்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்
ஜெயிலர்லேருந்து நீங்கள் எடுக்க முடியும்.
படம் ரிலீஸ் டைம்ல அரசியல் பேசுறது.
ஏதாவது அரசியல் பேசுவாங்க, மேடையில் ஒரு சர்ச்சையான கருத்தை பேசி அதன் மூலமாக பேச வைக்கிறது, படத்தை ஹைப் கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்குது. இது நீண்ட காலமாக பண்ணுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலத்தில் கூட இந்த மிஷ்கின் பேசின விஷயங்கள் இப்படி வந்து மேடையில் வந்து திட்டமிட்டே ஒரு சர்ச்சையை பேசுறது, அந்த படம் வந்து பார்வைக்கு வரணுன்றதுக்காகவே பண்ணுறது. கடந்த காலத்தில் நீங்கள் காவலன் படம்லாம் ஒரு சில படங்கள் எடுத்தீங்கன்னு கேட்டிங்கன்னா ஃபினான்ஸ் பிரச்சனை இல்லைன்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரி வந்து ஒரு சீனை கிரியேட் பண்ணி அந்த படம் ரிலீஸ் ஆகுமோ ஆகாதான்னு சொல்லி ஒரு அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு நம்ம பார்த்தோம். அது டெப்ட் ரெக்கவரி கோர்ட்டில் கூட பல சில கேஸுகளை போட்டு அது கேஸுக்கு பின்னாடி உண்மையிலே யார் இருக்கிறாங்க, அந்த படம் ரிலீஸ் அதாவது கேட்டால் அந்த படம் மக்கள் பார்வைக்கு வரணுன்றதுக்காகவே பண்ண சில விஷயங்களும் இருக்குது, இல்லைன்னு இல்லை. ஆனால் உண்மையிலேயே வந்து ஒரு ஃபினான்ஸ் பிரச்சனையில் இருக்குது அப்படி சொன்னால், இப்போ கடந்த காலத்தில் கூட விடாமுயற்சி ஏன் டிலே ஆகுதுன்னு போது கேட்டிங்கன்னா அந்த பிரேக் டவுன் படத்தில் வந்து சில செட்டில்மெண்ட்லாம் பண்ணாதனாலும் அதுவும் ஒரு பிரச்சனை தாமதமாகிறதுக்கு அப்படி கூட சொன்னாங்க விடாமுயற்சிக்கு அப்படி சொல்லப்படுது.
இப்போ இதுக்கு என்ன சார் பிரச்சனை?
இது வந்து கேட்டிங்கன்னா உண்மையிலேயே வந்து ஃபினான்ஸ் பிரச்சனை தான். ஒரு ஏழு கோடி வந்து பிரச்சனை. அதில் மும்பையில் இருக்கிற ஒரு ஃபினான்சியர்கிட்ட வந்து வாங்கினதில் வந்து செட்டில் பண்ணாதனால அவர் வந்து டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து கேஸை போட்டு இந்த படத்தை வந்து ஏதோ அவங்களுக்குள்ளே வந்து என்ன சொல்ற ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் இருக்கும்ல, ரிட்டன் அக்ரிமெண்ட் என்ன இருந்தாலும் ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் இருக்கும் அவங்களுக்குள்ள. என்ன சொன்னால் சார் நான் படத்தை ரிலீஸ் பண்ணுற பிறகு நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு வந்த தகவல்னு கேட்டால் வந்து ஏற்கனவே வந்து இங்கே விக்ரமோட படம் வந்து லாஸ்ட் படம் தங்கலான் வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது, படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ அதனால் கேட்டால் வந்து படம் நீங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி செட்டில் பண்ணுறீங்க. ஏன்னா சம்டைம் வந்து கேட்டால் படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா மனசு மாறிடுவாங்க, இல்லை அக்ரிமெண்ட்டை மீறிடுவாங்க, அல்லது வந்து கேட்டிங்கன்னா இன்னொரு படம் ப்ராஜெக்ட் வரட்டுங்க, இந்த படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க, சரியாக போகலைங்க, இன்னொரு அடுத்த ப்ராஜெக்டில் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு இப்படி வந்து ஃபினான்சியர்கிட்ட வந்து இந்த மாதிரி டீலிங் நடக்கும், நெகோசியேஷன் நடக்கும்.
நெகோசியேஷன்.
ஒரு பாதி படம் செட்டில் பண்ணுறேன், பாதி அப்புறம் தரேன்னு சொல்லிட்டு. பட் அவங்களுக்குள்ளே வந்து அந்த கரஸ்பாண்டிங் என்ன நடந்ததுன்னு தெரியல. ஏன்னா படத்தை ஃபுல்லாக செட்டில் பண்ணி ஆகணும்னு சொல்லி ஒரு ஒரு நெருக்கடி வந்ததுனால இவங்களால பண்ண முடியல. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் கேட்டேன், படம் ஃபினிஷ் ஆகும்போது கேட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் செட்டில் பண்ணிடுவாங்க. செட்டில்னா நான் நான் சொல்கிறது வந்து ஆர்டிஸ்டோட சம்பளம் இது எல்லாமே செட்டில் பண்ணிடுவாங்க ஆல்மோஸ்ட். இதில் பெண்டிங்கில் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நேரங்களில் ஹீரோக்களுக்கு கொஞ்சம் பெண்டிங் வைக்கலாம், அல்லது வந்து மற்ற டைரக்டர்களுக்கு கொஞ்சம் பெண்டிங் வைக்கலாம், அதாவது நடக்கலாம். ஏன்னா அடுத்த ப்ராஜெக்ட்டுக்காக கூட பெண்டிங் வச்சு இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு நான் தரேன்னு கூட சொல்லலாம். அப்படின்னு சிலது நடக்கும். அப்படிலாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற கேரக்டர் தான் விக்ரம்.
விக்ரம்
இதில் வந்து நான் கேட்டிங்கன்னா அந்த ஃபினான்சியர் வந்து ரொம்ப வந்து கராராக நின்றுட்டார், கட் அண்ட் ரைட்டாக நின்னதுனால இவங்களால பண்ண முடியல.
கட்டண்டு
அவர் என்ன சொன்னு கேட்டிங்கன்னா ஒரு இவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு அங்கே வார்த்தை மோதல்கள் வந்த பிறகு அவர் என்ன நேரம் வந்து ஹைகோர்ட்டில் போய் கேஸை போட்டு ஸ்டே வாங்கிட்டார். நான் கேட்டிங்கன்னா படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது. இவங்க வந்து இன்றைக்கி வந்து மார்னிங் வந்து ரிலீஸ் பண்ணணும். இன்றைக்கி இவங்களால் ரிலீஸ் பண்ண முடியல. கோர்ட்டில் வந்து அவங்க டைம் கொடுத்துறாங்க, இன்றைக்கி ஈவினிங் நாலு மணிக்குள்ளே நீங்கள் வந்து செட்டில் பண்ணிட்டீங்கன்னா இன்றைக்கி ரிலீஸ் பண்ணிக்கலாம். இவங்களால பண்ண முடியல. முதல் கட்டமாக மார்னிங் நடந்த அந்த இதில் வந்து ஆர்கியூ இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோர்ட்டில் நடந்த சம்பவத்தில் என்னன்னாக்கா இவங்களால பண்ண முடியல, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க வந்து அவர் டைம் கொடுக்காம இன்றைக்கி வந்து இந்த டைமில் வந்து கேட்டால் நாலு வாரம் டைமு, நாலு வாரத்துக்குள்ளே அவருக்கு செட்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த நாலு வாரத்துக்குள்ளே நீங்கள் என்ன செட்டில் பண்ணாலும் நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கலாம். அதான் மீனிங். இது வந்து நாலு வாரம் உங்களுக்கு ஸ்டே கொடுக்குறேன்ட்டு. ஏன்னா மார்னிங் ஆர்குமெண்ட் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறாங்க, இவங்களுக்குள்ள ஏதாவது செட்டில்மெண்ட் பண்ண அந்த செட்டில்மெண்ட் ஏதோ உடன்படிக்கை வரல வரலன்னு கேட்டால் நாலு வாரத்துக்கு வந்து ஸ்டே கொடுத்துட்டு கேஸை தள்ளி வச்சிருக்காரு. இந்த மீன் டைம்னு கேட்டால் அந்த ஸ்டேவை வெக்கேட் பண்ண கேட்டால் அடுத்த சிட்டிங் ஆஃப்டர்நூன் சிட்டிங் இருக்குல்ல, மதியம் லஞ்சுக்கு பிறகு அந்த சிட்டிங்கில் வந்து உட்காந்து மறுபடியும் மீண்டும் எடுக்கணும்னு சொன்னால் அப்போ இவங்களுக்குள்ளே ஏதாவது செட்டில் பண்ணணும். ஸோ அந்த ஆஃப்டர்நூனுக்குள்ளே அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு வந்து பேச்சுவார்த்தையில் ஒரு பார்ட் பேமெண்ட் சொல்லியிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் வந்து ஃபினான்சியருக்கும் இவங்களுக்கும் ஆயிடுச்சு, ப்ரொடக்ஷன் தரப்புலையும் ஆயிடுச்சு. ஸோ அதனால கேட்டால் ஆஃப்டர் லஞ்சு சிட்டிங்கில் வந்து இந்த ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா விட்ரா பண்ணி இன்றைக்கி படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலான்னு ஆயிடுச்சு. அவ்வளோதான்.
ஓகே, சம்பளத்தை விக்ரம் எதுவும் விட்டு கொடுத்துருக்க
பட் வந்து விக்ரம் வந்து அந்த மாதிரி ஒரு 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 கேரக்டர் தான்.
கேரக்டர் தான்.
ஏன்னு கேட்டிங்கன்னா ஆ படம் ரிலீஸ் ஆகணும், படம் வெற்றியில் வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு பங்கு இருக்கணும்னு ரொம்ப அவர் அப்செட் ஆனது கேட்டால் தங்கலான் தான்.
படம் ரிலீஸ் ஆகணும்.
தங்கலான்லாம் உயிரை கொடுத்து நடித்தார் உண்மையிலேயே. அந்த அளவுக்கு வந்து படம் வந்து எதிர்பார்த்தது, அது போகலை. ஆனால் இப்போ அடுத்த படம்னும் போது வந்து கேட்டால் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒரு எல்லா படமும் வெற்றி அடையணும்னு தான் நினைப்பாங்க ஒரு ஹீரோ. அதில் இவருக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த படம் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஆரம்பத்துலேருந்து எல்லாமே பாசிட்டிவாக போயிட்டு இருக்கிறதுனால ஒருவேளை இப்போ இது தள்ளி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இன்னும் சில நெருக்கடிகள்லாம் இருக்குது. என்னென்னா இவங்க இந்த ஃபைனான்சர் மட்டும் இல்லாமல் இன்னும் வேறு யார்கிட்டயும் கூட ஃபைனான்ஸ் வாங்கியிருக்கலாம். ஸோ எல்லாமே ஒரு ஒரு நாள் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் எல்லாமே அப்படி ஆகிட்டு இருக்கும். இது இந்த மீன் டைம் கேட்டால் இன்னொரு ஒரு வாரம் போச்சுன்னு கேட்டால் அதுக்கப்புறம் வந்து மக்கள்கிட்ட பேச்சு வந்து மாறிடும். அடுத்தது குட் பேட் அக்லி வருது. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பற்றி பேச்சு இருக்கும். இப்போ இதுலேயே உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே அந்த படத்தில் வந்துங்கன்னா அதுக்கப்புறம் வந்து முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து குட் பேட் அக்லி வந்து ஆக்கிரமிப்பாயிடும். அப்போ இந்த ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே இவங்க வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி எடுக்கணும், போட்ட பணத்தை எடுக்கணும். அப்போது இதுதான் சரியான நேரம். அப்போ ஏதோ ஒரு அவங்கக்கிட்ட மீண்டும் பேசி ஒரு வேளை வந்து விக்ரம் கூட விட்டு கொடுத்துருக்கலாம், ஏதாவது சம்பளத்தை வந்து விட்டு கொடுத்துருக்கலாம். ஏழு கோடி தானே சார். அதனால் என்ன ஏதாவது விட்டு கொடுத்து ஏதாவது பேசி இல்லை ஒரு பார்ட் பேமெண்ட் கூட பண்ணி கூட படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணியிருப்பாருன்றது நம்பிக்கை தான். ஆனால் அந்த மாதிரி நபர் அது மாதிரி நிறைய இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி கூட ஒரு ஒரு தடவை சொன்னார், கே ராஜன் ஒரு தடவை தயாரிப்பாளர் சொன்னார், ஜோதிகா வந்து படம் வந்து ஓடலைன்னா கூப்பிட்டு பாதி பணத்தை கொடுத்துருவாங்களாம். அவங்க நடித்த எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்காங்களோ அந்த தயாரிப்பாளர் நஷ்டமாகக்கூடாதுன்றதுக்காக கூப்பிட்டு வந்து அவங்களோட பாதி சம்பளத்தை கொடுத்துருவாங்க. ஜோதிகா பற்றி நிறைய நெகட்டிவாக பேசுகிறாங்கல்ல, இந்த ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் இருக்குது. அதை சொன்னது யாருன்னு கேட்டால் கே ராஜன் தயாரிப்பாளர் சொன்னார் ஒரு மேடையில், அந்த பொண்ணு வந்து நடிக்கும்போது சம்பளத்தை வந்து சப்போஸ் படம் ஓடணும்னா அந்த பாதி சம்பளத்தை கொடுத்துரும், கூப்பிட்டு கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி வந்து கேட்டிங்கன்னா இதில் வந்து இவர் ஒரு சப்போர்ட் பண்ணியிருப்பார் கண்டிப்பாக விக்ரம். அது வெளியில் வர தெரியாது. ஏன்னா கிட்டத்தட்ட எல்லாம் நிறைய எல்லாமே முடிஞ்சிட்டு படம் ரிலீஸ் ஆகிற டைமில் இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டே வாங்குறதுன்னு இருக்குன்னா அது வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூட இருக்கலாம், இல்லை அவங்க நம்ப நம்பாமல் கூட இருக்கலாம் அந்த ஃபினான்சியர். அதனால் அவர் கேட்டால் டெல்லி ஹைகோர்ட்டில் போயிட்டு தான் அந்த கேஸை அவர் ஃபைல் பண்ணியிருக்காரு. இங்கே சென்னையில் இங்கே நடக்கலை. அதுக்குள்ளே ஏதோ ஒரு இவங்களுக்குள்ளே ஒரு செட்டில்மெண்ட் நடந்திருக்கு
ஓகே. பட் நம்ம முதல்ல பேசின மாதிரி சொன்ன தேதியில ஒரு படம் ரிலீஸ் ஆகாமல் போறது அப்படிங்கிறது ஒரு நடிகருக்கு இமேஜா ஒரு ஸ்பாயில ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் தானே.
நிச்சயமாக, கண்டிப்பாக. ஏன்னா மக்கள் ரசிகர் இதுதான் இங்கே சிக்கல். நான் தான் உங்களுக்கு ரெண்டு கேட்டகரி ஆரம்பத்தில் சொன்னேன். ரெண்டு நடிகரில் ஒரு சில நடிகர்கள் அதை பற்றி கவலை கிடையாது, பணம் வாங்கியாச்சு, அது ரிலீஸ் ஆனால் என்ன, ஆகலைன்னா என்ன, ஓடனா என்ன, ஓடலன்னா என்ன, அந்த மாதிரி இருக்காங்க.
அந்த மாதிரி நடிகர்களும் இருக்காங்க.
ஏன் இருக்காங்களே, இருக்காங்க. சொன்னால் தான் சண்டைக்கு வரானுங்க. நம்ம அதை சொல்ல வேணாம்னு நான் பார்க்குறேன். இருக்காங்க அது மாதிரி, அந்த மாதிரி கேட்டகரிலாம் இருக்கிறாங்க. அது சொல்லவே முடியும், சொ சொல்ல துடிக்கிறேன் நான் உண்மையிலேயே. அதை சொன்னால் தான் இவங்களுக்கு வந்து அது மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் விக்ரம் அந்த கேட்டகரி கிடையாது, நிச்சயமாக கிடையாது. அவர் கடந்த காலத்து, ஏன்னா அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி நான் சொன்ன முதல் கேட்டகரியில் வந்து பல பேர் காணாமல் போயிருக்கிறாங்க. பட் ஆனால் இந்த மாதிரி தயாரிப்பாளர்களுக்கு வந்து தோல்வியில் வந்து தோல் கொடுக்குற நபர்கள் நடிகர்கள் இருக்கிறாங்க. தயாரிப்பாளர்கள் தோல் கொடுக்காதனால பல தயாரிப்பாளர்கள் பிச்சை எடுத்துன்னு இருக்கிறாங்க பிளாட்ஃபார்மில். நிஜமாக உண்மை. ஆனால் அந்த நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச காலத்துக்கு கழிச்சு காணாமல் போயிடுவாங்க. சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இருக்குன்னா அது உயிர்ப்போடு இருக்கணும்னு சொன்னால் இந்த மாதிரி ஹீரோக்கள் இந்த மாதிரி ஹீரோயின்கள் தான் கேட்டால் தயாரிப்பாளருடைய நஷ்டத்தில் பங்கெடுத்துக்கணும். லாபத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் வந்து உங்களுக்கான சம்பளத்தை நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு ப்ராஜெக்ட் வந்து நஷ்டமாகுதுன்னு சொன்னால் அதில் ஓரளவுக்கு கணிசமான அளவு தான். நான் எல்லாத்தையும் அதுக்காக நீங்கள் சம்பளம் வாங்குறது அப்படி தூக்கி கொடுத்தணும்னு சொல்ல, ஏன்னா மொத்தமாக லாபம் அடையும் போது உங்களுக்கு தூக்கி கொடுக்கல. ஆனால் நீங்கள் நீங்கள் கேட்குற சம்பளத்தை கொடுக்குறாங்க, சரிங்களா? அப்படி இருக்கும்போது கேட்டால் யார் இதில் வந்து சாதாரண நடிகர்கள் எடுத்துக்க முடியாது. அஞ்சு பத்து வாங்கக்கூடிய சாதாரண நடிகர்கள் வந்து அதை செய்ய முடியாது. ஆனால் கோடிக்கணக்கில் வாங்கக்கூடிய நடிகர்கள் வந்து ஒரு தயாரிப்பாளர் நஷ்டமாயிட்டாங்கன்னா நீங்கள் கொடுக்க தான் நீங்கள் குறைஞ்சிட முடியும். அடுத்த ஒரு ப்ராஜெக்டில் நீங்கள் அதை எடுத்துக்கலாம் தாராளமாக, இல்லை அவங்ககிட்ட சேர்ந்தே கூட நீங்கள் பண்ணலாம். அந்த இந்த நேரத்தில் கை கொடுக்கணுன்றது தான் எனக்கு. இப்படி கை கொடுக்காதனால தான் பல ஏன் வந்து இந்த ஃபினான்சியர்லாம் நெருக்கடி கொடுத்து பல பேர் வந்து சினிமா தயாரிக்கிறதை விட்டுட்டு ஏன் போயிடுறாங்க? ஏன்னா இதுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண வர்றது கிடையாது. ஒரு படம் தோல்வி அடைஞ்சிச்சுன்னா சப்போர்ட் வர பண்ண போகிறதில்ல. இப்போ நீங்கள் இந்த கேம் சேஞ்சர் எடுத்துங்களேன், அவர் என்ன தில்ராஜ் ரோட்டுக்கு கொண்டு வந்துட்டானுங்க. ஏதாவது நியூஸ் வந்துச்சா? சிரஞ்சீவி மகன் வந்து அவருடைய வாங்கின சம்பளத்தில் வந்து ஏதாவது கொடுத்தாருன்னு சொல்லிட்டு ஏதாவது தகவல் வந்து நமக்கு வரல. இல்லை, அப்படி தான். அது இதுக்கு தான் நான் வந்து நான் வாயை திறந்து சொல்கிறதில்ல. ஏன்னா இவங்களெல்லாம் கஷ்டமாக இருக்கும் சொன்னோம். அந்த மாதிரி தமிழ் சினிமாவில் நிறைய நடிகர் இருக்காங்க.
ஓகே
சம்பளம் கொடுத்துரு, அந்த படம் ஓடினா என்ன, ஓடனா நஷ்டமானா எக்கடாவது எப்படியாவது போட்டோம், அதை பற்றி அவன் கவலைப்படவே மாட்டான். அப்படிலாம் இருக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் விக்ரம் வந்து அந்த கேட்டகரி கிடையாது.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.